Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
இவன் குடிச்சிட்டு தான் வந்திருக்கான். டூவீலரில் பறந்த போதை இளைஞர், நொடியில் அலறிய பள்ளி மாணவிகள், பதற வைக்கும் CCTV காட்சிகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அருள்மணி. 27 வயது மதிக்கத்தக்க இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வருகிறார். இதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் அருள்மணிக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. நாளடைவில் மது போதைக்கு அடிமையான அருள்மணி அடிக்கடி மது குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். இதனால் உறவினர்களுக்கும் அருள்மணிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு சண்டையில் முடிந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் தினம்தோறும் தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் அருள்மணி அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி மாலை 5 மணியளவில் அருள்மணி தனது நண்பரின் உயர் ரக இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு கருணாபுரத்தில் இருந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் காந்தி சாலையை வந்தடைந்த போது எதிர்முனையில் பள்ளி மாணவிகளை ஏற்றிக்கொண்டு ஆட்டோ ஒன்று வந்து கொண்டிருந்தது. இந்த இரண்டு வாகனங்களும் ஒரே வழியில் வந்து கொண்டிருந்த சமயத்தில் திடீரென வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்த அருள்மணி வாகனத்தை அதிவேகமாக ஓட்டி வந்துள்ளார். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் கருணாபுரத்தில் இருந்து வந்த இருசக்கர வாகனமும் எதிர் திசையில் வந்த ஆட்டோவும் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த கோர விபத்தில் டூ வீலரில் வந்த அருள்மணிக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. ஆட்டோவில் வந்த டிரைவரும் மாணவர்களும் எந்தவித காயமும் இன்றி உயிர் தப்பினர். அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் படுகாயமடைந்த அருள்மணியை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது டூவீலரை ஓட்டி வந்த அருள்மணி மது போதையில் இருந்தது தெரிய வந்துள்ளது. மது போதையில் இருசக்கர வாகனத்தை இயக்கி விபத்து ஏற்படுத்திய அருள்மணி மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது மது போதையில் இருக்கும் இளைஞர் ஒருவர் இருசக்கர வாகனத்தை அதிவேகமாக ஓட்டிச் சென்று ஆட்டோ மீது மோதும் CCTV காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆட்டோ இப்படி வந்துட்டு திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.